Hello hi welcome friends. இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோஸை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் பற்றின எதனா கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளுக்கு நிறைய மெயில் ஐடிஸ்லேருந்து வந்து தேவையில்லாத umwanted மெயில்ஸ்லாம் வரும். அதெல்லாம் எப்படி delete பண்ணுறது, அந்த மெயில்ஸ்லாம் எப்படி வந்து stop பண்ணுறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த மெயிலெலாம் ஃபர்தராக நம்மளுக்கு எதுவுமே ஃப்யூச்சரில் வரக்கூடாது அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கரெக்டாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ நம்ம பார்க்கலாம் எப்படின்ட்டு. இப்போ Gmail அக்கௌண்ட்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா உள்ளே இந்த மாதிரி இருக்கும். இன்பாக்ஸில் இந்த மாதிரி மெயில்ஸ்லாம் வந்து நிற்கும் நம்மளுக்கு. ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் எப்படி என்ன பண்ணணுன்னா, இப்போ வந்து நீங்கள் யூடியூப் அக்கௌண்ட்லேருந்து இந்த மாதிரி ரெண்டு மெயில் வந்திருக்கு. இதை என்ன பண்ணணுன்னா, லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு தென் இந்த 3 டாட்டை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணுன்னா, இப்போ நான் ஆட் ஸ்டார்னு கொடுத்தேன்னா இங்கே ஸ்டார் வந்து ஆட் ஆகிடும். இதே வந்து இந்த இடத்துல நான் கிளிக் பண்ணேன்னா அந்த ஸ்டார் போய்டும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நம்ம ஆப்ஷன் செட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் செட் பண்ணிட்டேன்னா இப்போ வந்து எனக்கு ஸ்டார்டில் வச்சிட்டேன்னா எனக்கு எந்தனா மெயில் வந்துச்சுன்னா அந்த மெயிலில் நான் ஸ்டாரில் வந்து ஒரு 10 மெயில் வந்து நான் ஸ்டார் பண்ணி நான் வச்சுருக்கேன்னா அது எப்படி நான் குரூப் பண்ணி எடுக்குதுன்னா, இப்போ இந்த 3 டேஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டுன்னு கொடுத்துட்டேன்னா எனக்கு அந்த ஸ்டார் பண்ண மெசேஜ் 10 மெயிலையும் குரூப் பண்ணதுக்கோசரம் தான் ஸ்டாருன்றது இம்பார்ட்டன்ட் மாதிரி நினச்சிக்கோங்களேன். அந்த மாதிரி இது பாருங்க, இந்த மாதிரி மெயிலில் நான் ஸ்டார் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னா, 3 லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பி 3 டாட் கிளிக் பண்ணிவிட்டு திருப்பி 3 டாட் கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணோன்னா, சேஞ்ச் லேபிள்ஸ்னு இருக்குது. இதில் ஆல்ரெடி ஒரு லேபிள் கொடுத்து வச்சிருக்குல்ல, இது நான் பேங்க் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணியிருப்பேன். அதுக்கு மூவ் பண்ணணுமா இல்லைனா வந்து பர்சனலுக்கு அது மாதிரி வந்து ஒரு சில லேபிள்ஸ் நேம்ஸ் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த லேபிள் நேம்ஸ்க்கு மாற்றணுமா அது கேட்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மெயில் எந்த மாதிரி ஃபோல்டர்ஸ்லாம் மூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது பாருங்கள். அதே தான் bank details, related items move பண்ணணுமா, இல்லை ரிசிப்ட்ஸ் மூவ் பண்ணணுமா, சைட் ஐட்டம்ஸ் மூவ் பண்ணணுமா. இப்போ எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, இப்போ நம்ம வந்து பர்சனலாக வந்து ஒரு 10 ஃபோட்டோ வச்சுருப்போம். அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஃப்யூச்சரில் நம்ம செக் பண்ணி பார்க்கணுன்னா ஒரு ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு அதை வந்து மூவ் டு வந்து பர்சனலில் இந்த மெயிலில் செலக்ட் பண்ணி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த ஆப்ஷனு. தென் பார்த்தீங்கன்னா ஆட் ஸ்டார் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதுக்கப்புறமா இம்பார்ட்டண்ட்டாக இல்லையான்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மார்க் ஆஸ் not இம்பார்ட்டன்ட்னா அது நார்மலாக இந்த மாதிரி வந்துடும். இதே வந்து 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு மார்க் ஆஸ் இம்பார்ட்டன்ட் கொடுத்தா இந்த மாதிரி வந்துடும், ஒரு சிம்பிள் வந்துடும் எல்லோ கலரில். தென் பார்த்தீங்கன்னா மியூட்டுன்னு கொடுத்துட்டேன்னா எனக்கு அப்புறமா இதுக்கப்புறமா இந்த யூடியூப்லேருந்து எனக்கு வர மெயில் எதுவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வரும். பட் ஆனால் எப்படின்னா எனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வராது எனக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சவுண்ட் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு மெசேஜ் மாதிரி வரும், நம்மளுக்கு ஒரு மெயில் மாதிரி ரிசீவ் ஆகிருக்கும். பட் ஆனால் வந்து அது வந்த மாதிரி தெரியாது நம்மளுக்கு, அந்த மாதிரி இருக்கும். பட் நம்ம மெயில் இன்பாக்ஸில் கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் ரிப்போர்ட் spam எதுக்குன்னா, இது வந்து நிறைய umwanted மெயில்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு தேவையில்லாத ஒருத்தர் உங்களுக்கு மெயில் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா அவரை செலக்ட் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் spam நீங்கள் கொடுத்துட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட மெயில் இதுக்கப்புறமா உங்கள் இன்பாக்ஸில் வராது. அது எங்கே வரும்னா இங்கே ஸ்பேமில் வந்துடும். இதெல்லாம் வந்து umwanted மெயில்ஸ் அந்த மாதிரி நம்ம வந்து கன்சிடர் பண்ணி நம்ம இந்த ஸ்பேமில் எடுத்துன்னு வந்து நம்ம குரூப் பண்ணி இங்கே போட்டுருவோம். தென் பார்த்தீங்கன்னா குரூப்லேருந்து இல்லை இது வந்து என்னுடைய இம்பார்ட்டண்டான மெயிலை நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னா திருப்பி அதேமாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு 3 டாட் செலக்ட் பண்ணிங்கன்னா ரிப்போர்ட் not ஸ்பேம்னு இருக்கலாம், அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அது திருப்பி இன்பாக்ஸுக்கு போய் மூவ் ஆகிடும் அது. ஓகேவா? தென் பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி நான் ஃபோல்டர்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபோல்டர்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா வந்து ஸ்டார்டு, இன்பாக்ஸு இது எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன், பண்ணி காமிச்சிட்டேன். தென் பார்த்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மெயில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மெயில் சென்ட் ஆகும். சாரி, இது வந்து இந்த ஆப்ஷன் எதுக்குன்னா லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மேலே இருக்கீங்கன்னா இது வந்து மெயில் படிச்சிட்டா மாதிரி காமிக்கும், இது வந்து படிக்காத மாதிரி, இது வந்து படிச்சிட்டா மாதிரி காமிக்கும், படிக்காத மாதிரி காமிக்கும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் அது. தென் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து ஒரு பர்டிகுலர் சர்வீஸ்லேருந்து வந்து அந்த மெசேஜே வரக்கூடாது அதுக்கப்புறமா ஃப்யூச்சரில் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பர்டிகுலர் சர்வீஸில் உள்ளே போயிட்டு, ஏன்னா நீங்கள் வந்து அந்த சேனலை வந்து இப்போ லாகின் ரெஜிஸ்டர் பண்ணுறப்பையோ இப்போ பேடிஎம்மில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறப்பையோ அவன் என்ன சொல்லியிருப்பான்னா என்னுடைய நியூஸ் லெட்டரு அதுக்கப்புறமா என்னுடைய சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும் உங்களுக்கு மெயில் மாதிரி அப்படின்னு சொல்லி போடுவான். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கவனிக்காமல் என்ன பண்ணுவீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிக்காமல் என்ன பண்ணி டிக் பண்ணி ரெஜிஸ்டர் கொடுத்துருவீங்க. பேடிஎம் மட்டும் இல்லை, எல்லாமே அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் என்னென்னா அவங்களுடைய அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மெயில் ஒரு ஒரு நாள் மெயில் வந்துகிட்டே இருக்கும். அது எப்படி பண்ணலாம் unsubscribe பண்ணுறதுனா இந்த மாதிரி ஒரு பேடிஎம்லேருந்து ஒரு நம்மளுக்கு ஒரு மெயில், எக்ஸாம்பிள் நான் பேடிஎம் எடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற பாருங்கள் அன்சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு அந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிங்க்கு கொண்டு போகும். அதுவே வந்து நான் unsubscribe பண்ணலாமா வேணாம் கேட்க ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா இந்த சேனல்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த சர்வீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து இதுக்கப்புறமா ஃப்யூச்சரில் எந்த மெயிலுமே வராது. ஓகேவா? இப்படி தான் நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜிமெயிலில் இருக்கிற ஒரு சில செட்டிங்ஸ் பற்றி
பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த வீடியோஸை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, keep supporting us.